வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாலடைஞ்சு ஒரு கிடக்கக்கூடிய ஒரு பழைய மிஷின், அதாவது இந்த பழைய இரும்பு கடையில் கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. இந்த மிஷினை தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பிரித்து ஆணி வேறு அக்கு வேறு பிரித்து பக்காவாக வந்து இயங்குற மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு மிஷின் கிடக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு மிஷினை நீங்களே ரெடி பண்ணிடுங்க. தூக்கி பழைய இரும்புக்கு போட்டிங்கன்னா 100 ரூபா 200 ரூபா தான் போகும். ஆனால் இதையே நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு பொக்கிஷத்தை உங்கள் கையில் பத்திரமா வச்சுருக்கீங்க அப்படின்னு பொருள். இந்த மிஷினோட வீல் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இயங்கவே இல்லை, அதான் ரொம்ப டைட்டாக இருக்குது. இந்த மிஷினோட கண்டிஷனை பார்த்தாவே தெரியும் இந்த மிஷின் வந்து எப்படி தைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மிஷினை பாருங்கள், நான் அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். மிஷினோட கண்டிஷன் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஃபுல்லாக நம்ம பிரித்து இந்த மிஷினை வந்து பக்காவாக சர்வீஸ் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மிஷின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிஷினை வந்து இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்கள்ட்ட யாராவது இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்காங்க, பழைய மிஷின் ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தையல் மிஷினே கிடைக்கிறதே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரேரு. கிடைச்ச மிஷின் நம்ம பத்திரமா வச்சுக்கக்கூடியது நம்மளுடைய பொறுப்பு. நம்ம பத்திரமா வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாமே வந்துடும். இப்படி வந்தாலும் இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கு தான் நம்ம TIRUPUR GR TAILOR channel இருக்குது. நம்ம சேனலுடைய நோக்கமே பார்த்திங்க அப்படின்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டு உங்களுக்கு கற்றுறேன், சிறப்பாக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தையல் மிஷின் சர்வீஸ் பண்ணுற வீடியோ இருக்குன்னு நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். டெய்லரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அல்லது எதாவது சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான தகவல்களும் கிடைக்கும். நம்மளுடைய WhatsApp channel மற்றும் பார்த்திங்க அப்படின்னா WhatsApp group எல்லாமே லிங்க்லாம் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைங்க பிரத்யேகமாக பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எங்களுடைய இன்ஸ்டா ஐடி கொடுத்துருக்கோம். இன்ஸ்டாலையும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த மிஷினை வந்து நம்ம எடுத்திருக்கோம். நான் எல்லாமே மிஷினை வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வந்து வச்சுருக்கேன். வீலில் ஒன்றே அதே கண்டிஷனில் தான் இருக்குது. மேலோட்டம் மட்டும் கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும், அவ்வளோதான். மிஷின் பார்த்திங்கன்னா நீட்டாக தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கழுவி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து மிஷினை வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிரும். ஏர் பிடிக்கக்கூடிய வசதி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏர் பிடிக்கலாம். ஏர் பிடிக்கிற வசதி இல்லை அப்படின்னாங்காட்டிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் மிஷின் நீட்டாக கழுவிட்டு எடுத்து ஓரமாக வச்சிட்டிங்கன்னா தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடு வீல் வந்து நம்ம கழட்டுறோம். வீல் கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீல் சைடில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அதை வந்து திருப்புளி வச்சு கட்டிங் பிளேடு வச்சு லைட்டாக ஒரு தட்டு தட்டினீங்க அப்படின்னா கழண்டுரும். இந்த மாதிரி வீலை வந்து தனியாக எடுத்துக்கங்க. தனியாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ அடுத்தது சைடு டோர் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சைடு டோர் வந்து கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு நெட்டு கீழே ஒரு நெட்டு இருக்குது, கழட்டிங்க. அடுத்து அந்த ஸ்ப்ரிங்கு இதெல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாமே நீங்கள் கழட்ட வேண்டாம், ஏன்னா அதெல்லாம் குதிரையோடது. அதெல்லாம் சில நண்பர்களுக்கு கழட்டினாலும் மாட்டத்தில்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமமாயிரும். அதனால் குதிரையை மட்டும் கீழே கழட்டிடுங்க. ரெண்டாவது ஊசி இருந்துச்சுன்னா அந்த ஊசியை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஊசி வந்து எக்காரணத்தை கொண்டு வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்ப் பிளேட் எல்லாமே கழட்டிடுங்க. பல்ப் பிளேட் கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நெட் இருக்கும். ஃப்ரண்டில் பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நெட் இருக்கும். அந்த ரெண்டு நெட்டு வந்து கழட்டிடுங்க. இப்போ அடுத்து நான் எப்படியெல்லாம் கழட்டுறேன் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். வீடியோ பார்க்க பார்க்க நான் கழட்டுறேன் அப்படின்னு சொல்லி கழட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு முறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கழட்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கீழே தெரியுங்களா அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி கழுவுனாலும் சில பகுதி எல்லாமே கழட்ட முடியாமல் தான் இருக்கும். அதனால தான் நல்லா துருவெல்லாம் ஏறி இருக்குது பாருங்கள். ஏன்னா கீழ்ப்பகுதியில் வந்து நான் தண்ணி ஊற்றி கழுவலை. ஏன்னா அது வந்து ப்ரெஷ் வச்சு நம்ம கழுவிக்கணும். சீமண்ணை வச்சு ப்ரெஷ் வச்சு நம்ம கழுவுவோம். இப்போ ஒரு எம்டி ப்ரெஷ் வச்சு என்ன பண்ணுறோம்னா கீழே இருக்கிற அந்த ஒற்றை எல்லாமே எடுத்துவிட்டு இந்த மாதிரி பம்ப் இருந்துச்சுன்னா பம்பு வச்சு நீங்கள் ஏர் அடிச்சு விட்டுக்கலாம். சைக்கிள் பம்பு நண்பர்கிட்ட யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கடன் வாங்கிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னு காற்று வரும், நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். யாருக்கெல்லாம் பம்ப் அடிக்கல வர புசு புசுன்னு வர அந்த காற்று பிடிக்குங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து மிஷினுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உரண்டையாக ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை வந்து ஒரு நெட்டு வச்சு கழட்டி வெளியே எடுத்துருங்க. நான் பார்த்தீங்கன்னா மிஷினுக்குன்னு தனியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆயில் இருக்குது. வெறும் 20 ரூபா தான் அந்த ஆயில் வரும். அந்த ஆயில் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சீமண்ணை வச்சுருக்கேன். சீமண்ணை வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற அந்த வீல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சீமண்ணை வச்சு நீட்டாக வந்து கழுவி விட்டுக்கிறேன். அந்த துருவெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா சீமண்ணை வச்சு நம்ம கழுவும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த துரு பிடிக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகினது எல்லாமே பார்த்திங்கன்னா லைட்டாக வீல் வந்து மூவ் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் சீமண்ணை வச்சு நம்ம கழுவிக்கிறது. எல்லா பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா சீமண்ணை வச்சு அப்ளை பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் கீது கூட வச்சு கலக்கி நீங்கள் எக்காரணத்தை கொண்டு அடிச்சிடாதீங்க, அப்படி பண்ணக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க, ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமான்னு. வேண்டாம், பண்ணக்கூடாது. மிஷின் நம்ம சர்வீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இயங்காமல் இருக்கிற மிஷினை தான் நம்ம ரெடி பண்ணுறோம். அதனால் என்னென்னா நீங்கள் சீமெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த துரு பிடிச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு நீட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா மிஷின் ஹோல்ஸ் எல்லாமே இருக்கும். எல்லா ஹோல்ஸ்லையுமே பார்த்திங்கன்னா மண்ணெண்ணெய் விட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குதிரை சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா சீமெண்ணெய் வச்சு இந்த மாதிரி பகுதி எல்லாமே நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. ஏன்னா இந்த மாதிரி பகுதி தான் பார்த்திங்கன்னா இந்த மிஷின் நம்ம தைக்கும்போது ஆக்ஷன் ஆகக்கூடிய அதிகமான பகுதி. மண் டஸ்ட் எல்லாமே உள்ளே இருந்துச்சு அப்படின்னா உராய்வு ஏற்பட்டு என்ன ஆகுனா அந்த பீஸ் எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். இந்த உலக்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உலக்கை பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆயிரும். அப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து மறுபடியும் செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, மண்ணெண்ணெய் யூஸ் பண்ணி நீட்டாக வந்து எல்லா பக்கம் கழுவிக்கிங்க.
தெரியுதுங்களா? மண்ணெண்ணெய் வந்து கொஞ்சம் ஒரு 1/4 லிட்ரு அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஒரு அரை லிட்டராக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீமெண்ணெய் வச்சு நம்ம கழுவும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே டஸ்ட்டு அதிகமாகிரும். நம்ம ப்ரஷ்ஷு ப்ளஸ் மிஷினு அப்படிங்கிற மாற்றிட்டே இருக்கணும். டஸ்ட் அதிகமாகிருச்சு மண்ணெண்ணெயில் அப்படின்னா அதை எடுத்து போட்டு அடுத்து கொஞ்சம் ஊற்றி வச்சு நம்ம எடுத்துக்கணும். எத்தனை பஞ்சு எத்தனை நூல் எல்லாமே உள்ளே இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் கையிலேயே செல்லை வச்சுட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். அதனால் லைட்டாக சேக் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆயில் வச்சுக்கோங்க. இந்த ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு 25 ரூபா தான் வரும். நீங்கள் மிஷின் சர்வீஸ் கடையில் மிஷின் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு போனீங்கன்னா இது கிடைக்கும். இந்த ஆயில் வாங்கிட்டு வந்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஆயிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீஸ் தன்மை இருக்கும், அதாவது கெட்டியாக இருக்கும் இந்த ஆயில். மற்ற ஆயில்கள் மாதிரி இல்லாமல் இந்த ஆயில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் வீல் எல்லாமே ஆக்ஷன் ஆகும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த ஆயில் வந்து விட்டுக்கிறது. நீங்கள் வீல் சுற்றும் போது எந்தெந்த பகுதி எல்லாமே ஆக்ஷன் ஆகுதோ அத்தனை பகுதியிலுமே இந்த ஆயில் வந்து நீங்கள் விடணும். இப்போ மிஷினை பார்த்திங்கன்னா நம்ம டேபிளில் மாட்டி விட்டு எல்லா பகுதியிலுமே ஆயில் விட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம எங்கெங்கெல்லாம் சீமெண்ணெய் வச்சு அப்ளை பண்ணோமோ அந்த எல்லா பகுதியிலுமே ஒரு அரை மணி நேரம் கழித்து சீமெண்ணெயெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நீட்டாக துணியெல்லாம் வச்சு தொடச்சிட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த ஆயில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா இந்த பகுதி எல்லாமே ஆயில் வந்து நிறையா வைக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீல் வந்து ரொட்டேட் ஆகிறதுக்காக இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஆயில் விடணும். மிஷின்லேயே பார்த்திங்கன்னா ஆயில் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கும் சில பகுதிகளில், அந்த பகுதி எல்லாமே நீங்கள் ஆயில் விட்டுக்குங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வீலும் பார்த்திங்கன்னா நான் ஆயில் எல்லாமே கொஞ்சம் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா இப்போ இது வீல் வெளிப்பகுதியில் எதுக்கு நான் ஆயில் விட்றேன் அப்படின்னா நம்ம கையில் சுற்றும் போது பார்த்திங்கன்னா அதில் வர வர வரன்னு இருக்கும். அந்த வர வரன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வீலில் வந்து ஆயில் விட்டுட்டு இந்த லாக் வந்து காற்று பின் லாக் வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த பின்னு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மிஷினில் வந்து லாக் ஆகிறது வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்களேன். இந்த குழியாக்கிற பகுதி, மேடாக்கிற பகுதி, இந்த பகுதி வந்து குழியாக இருக்கிறது வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் இதை லாக் பண்ணணும். இது ஒன்று தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உட்காராது, கரண்டு கரண்டு வந்துடும். அந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கவலையே பட வேண்டாம். குட்டியாக வந்து ஒரு கம் டேப் ஒன்று வச்சு ஒட்டி விட்டும் கூடி நீங்கள் நெட்டு போட்டுக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மாற்ற பகுதியை வந்து உங்கள்கிட்ட மறுபடியும் நல்லா தெளிவாக காட்டிக்கிட்டு இருக்கேன். தெரியுதுங்களா? அவ்வளோதான். சூப்பராக வந்து இப்போ டைட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னா திருப்புளி வச்சு நம்ம எப்படி கழட்டணுமோ அதே மாதிரியே வந்து தட்டி தான் டைட் பண்ணணும். சில நண்பர்களுக்கு தெரியாது அப்படின்னு காட்டிக்கு நான் கம் டேப் வச்சு ஒட்டியும் கூடி நான் மாட்டுறேன் பாருங்கள். அப்படி இல்லையா இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு குட்டி திருப்புளி ஒன்று எடுத்துக்கங்க. அந்த லாக் வந்து கரெக்டாக வச்சுட்டு சின்னதாக ஒரு குட்டி திருப்புளி வச்சு பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெட்டை போட்டிங்க அப்படின்னாலுமே அந்த லாக் வந்து கரெக்டாக சிட்டிங் ஆகிக்கும்.
தெரியுதுங்களா அந்த லாக்கு? பாருங்கள், உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அது மாட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால தான் நான் இந்த சின்ன திருப்பலி எல்லாமே வச்சு எப்படி மாட்டுறதுன்னு சொல்லி மாட்டி காட்டினேன். மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி திருப்பலி வச்சு தட்டி விட்டு டைட் பண்ணிக்கோங்க. கழட்டும்போது ஒரு பக்கமும் மாட்டும்போது ஒரு பக்கமும் இருந்துடக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சுவலாக ஓரளவுக்கு ஒர்க்கை வந்து முடிச்சிட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து நான் என்ன பண்ணுறேன்னா மிஷினில் பெல்ட் எல்லாமே மாட்டி விட்டு இப்போ மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ண போகிறேன். மிக விரைவில் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லரிங் கிளாஸ் தொடங்குகிறோம். அந்த டெய்லரிங் கிளாஸ் தொடங்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மிஷினை வச்சு தான் நம்ம எல்லாமே சொல்லித்தர போகிறோம். பெடல் மிஷின் இல்லாத நண்பர்கள் பெடல் மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பவர் மிஷின் தான் வேணும் அப்படின்னா பவர் மிஷின் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பவர் மிஷினை நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். எம்ப்ராய்டிங் மிஷின் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலுமே எம்ப்ராய்டிங் மிஷின் நம்மகிட்ட ஒரு 2 மிஷின் வந்து சேல்ஸ் வந்திருக்கு. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் கேளுங்க. எம்ப்ராய்டிங் மிஷின் எம்ப்ராய்டிங் போடுவோம் இல்லையா, இதே மாதிரி இருக்கும். அந்த மிஷினும் நம்மகிட்ட ஒரு 2 மிஷின் இருக்குது. பவர் மிஷின் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலுமே நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தையல் இயந்திரங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கேளுங்க. பெடல் மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பெடல் மிஷின் வந்து நம்ம திருப்பூர்லேருந்து உங்கள் ஊர்களுக்கு அனுப்புறதுக்கு பார்த்திங்கன்னா தனியாக சர்வீஸ் சார்ஜ் வரும். மிஷினே பார்த்தீங்கன்னா ஒரு 4500 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகும். அதனால் பெடல் மிஷினை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் ஊர்லேயே வாங்கிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 5500 6000 ரூபா வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய மிஷினை நீங்கள் வாங்கிடலாம். நம்ம பவர் மிஷின் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்பூரில் ஓரளவுக்கு ரேட் வந்து ஒரு 10 ரூபாய்க்குள்ளே நல்ல மிஷினாக கிடைக்கும். அதனால தான் நம்ம பவர் மிஷினையும் எம்ப்ராய்டிங் மிஷினையும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதுக்கு வந்து நீங்கள் கமிஷனுக்கு இது வாங்கிருவீங்களோன்னு சொல்லி நம்மளை எதிர்பார்க்க வேணாம். அப்படி இல்லை, நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச சிறு உதவி. நான் என் வேலையை விட்டுட்டு ஓடி போய் உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி மிஷினை வந்து நான் வாங்கி அனுப்புறது தான் என்னோடய வேலையாக இருக்கும். இது நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் எங்களுடைய வியூவர்ஸுக்காகவுமே நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன வேலையை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சைடு டோரு இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். பல் பிளேட் எல்லாமே நீட்டாக எடுத்துங்க. பல் பிளேட் நல்லா இருந்துச்சுன்னா பல் பிளேட் போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா பல் பிளேட் நல்லா இல்லைன்னா அதை தூக்கி போட்டு வேறு பல் பிளேட் வந்து வாங்கிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பல் பிளேட்டு நல்லா இருந்தால் மட்டும் பாருங்கள். அதாவது பல் பிளேட்டு பல் இந்த ரெண்டுமே நல்லா இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கங்க. இல்லை ரொம்ப துருவேறி இருக்குது நல்லா இல்லை அப்படின்னா அது ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 50 ரூபா தான் செலவாகும். ஏன்னா மிஷினோட ஜாமானுங்களாம் என்னென்ன ரேட்டு வரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? இதற்காகவே பார்த்திங்கன்னா மிக விரைவில் வந்து நம்ம தையல் மிஷின் கடை ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் போய் சில பொருள் எல்லாமே வாங்கி நான் உங்களுக்கு அதையும் வீடியோ வந்து போடுறேன். சில பொருள் எல்லாமே நம்ம அத்தியாவசியம் எல்லாமே வாங்கி எப்பவுமே ரெடியாக வச்சுக்கணும். ஊசி பாக்கெட் எல்லாமே எப்பவுமே வந்து ஒரு பாக்கெட்டுக்கு 2 பாக்கெட் வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறது கொஞ்சம் பெட்டர்.
ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக வந்து தொடச்சி அதுக்கப்புறம் மாட்டிக்கங்க. ஏன்னா நம்ம கழட்டி வச்ச பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா சிலதெல்லாமே டஸ்ட்டு வந்து அப்படியே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக நம்ம தொடச்சி மாட்டுறது பெட்டர். வேறு ஏதாவது இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலுமே மறக்காமல் வீடியோ வந்து கேளுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்லித்தரோம். வீடியோ வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வேலை செஞ்ச வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் வர மாதிரி வீடியோ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். விரைவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு பார்ட்டும் வந்து சர்வீஸ் பண்ணுற வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுற மாதிரி பார்க்குறேன். அதிகமாக எந்த வீடியோ வந்து கமெண்ட்ஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ வந்து டெய்லரிங் சார்ந்த வீடியோக்கள், மிஷின் சர்வீஸ் வீடியோக்கள் வந்து நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நண்பர்கள் நம்மகிட்ட அதிகமாக கேட்டது மிஷின் சர்வீஸ் வந்து போடுங்க, ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத மிஷின் சர்வீஸ் வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே பிரத்யேகமாக நான் வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். தேடி கண்டுபிடிச்சி ஒரு மிஷினை தூக்கிட்டு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மிஷின் வந்து நம்ம வாங்கிட்டோம். நீங்கள் இதே போல் வந்து உங்களுக்கு மிஷின் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் எங்கேயுமே விட்டுறாதீங்க, கையோடு எடுத்துகிட்டு வந்துருங்க. மிஷினோட அவுட்லுக்கை பார்த்து அடடா இந்த மிஷின் ஆகாது தைக்காது அப்படின்னு நினச்சி மிஷினை வந்து விட்டுறாதீங்க, வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா பெடல் மிஷின் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது, கிடைக்கவே மாட்டேது. பவர் மிஷின் கூட ஈஸியாக கிடச்சிருது, ஆனால் பெடல் மிஷின் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடைக்கிறதே இல்லை. குதிரை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தா குதிரை எல்லாமே நல்லாயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா செலவு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீமெண்ணெய், இந்த ரெண்டு மட்டும் தான் எனக்கு செலவு. அது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷ்ஷே பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரூபா தான் நான் செலவு பண்ணேன். 55 ரூபா செலவு பண்ணி ஒரு மிஷினை வந்து சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணி வாங்கியாச்சு, ரெடியே பண்ணியாச்சு. இனி வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில வீடியோக்கள் எல்லாமே நான் இந்த வீடியோ இந்த மிஷினில் தான் நான் எடுக்க போகிறேன். அதனால் வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் அல்லது தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது பழைய மிஷின் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க விலைக்கு தராங்களான்னு கேளுங்க. தராங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா மிஷினை கையோடு வாங்கிட்டு வந்துருங்க. நம்ம வீடியோவை பார்க்குற நண்பர்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மிஷினை வந்து நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். இதற்காக நீங்கள் கடைக்கு கொண்டு போய் கொடுத்து பயங்கரமாக சர்வீஸ் எல்லாம் ஆகுமோ அப்படின்னு சொல்லிலாம் பயந்துக்கவே வேண்டாம். ரொம்ப சிம்பிளான வேலை தான். அப்படி ஏதாவது உங்களுக்கு மிஷினில் டவுட்டா என்னை கேளுங்க, நான் சொல்லித்தரேன். உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்களே ரெடி பண்ணிக்க. இந்த குதிரை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் செக் பண்ணி பார்த்தா குதிரையோட இந்த ஆக்ஷன் எல்லாமே பாருங்களேன், இந்த மாதிரி ரொம்ப சேக்காக இருக்குது, கிடுகிடுன்னு ஆடுது அப்படின்னா அந்த குதிரையை வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க, வேறு குதிரை வாங்கிக்கோங்க. இல்லை குதிரை கொஞ்சம் நல்லா இருக்குது, ஆக்ஷன் எல்லாமே கரெக்டாக ஆகுது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குதிரை அமைப்பு வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த பீஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்துட்டு போகும். அப்படி இல்லை அப்படின்னா பீஸ் வந்து அப்படியே நின்றுக்கும், சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா குதிரையை வந்து நம்ம எப்போவுமே வந்து கண்காணித்து பார்த்துக்கணும். குதிரை என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் எல்லாமே இந்த துரு ஏறி கிடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த உள்ள குட்டியாக வந்து ஸ்ப்ரிங்கெல்லாம் வரும், அதெல்லாமே லாக் ஆகி கிடக்கும். அப்படி லாக் ஆகிருந்துச்சு அப்படின்னா அந்த குதிரை வந்து சரியாக வந்து வேலை செய்யாது. ஒரு மிஷினில் டெஞ்சின்னு குதிரை இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்ம தைக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கும்.
இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பகுதியாக நம்ம மாட்டுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஊசி வந்து நான் புது ஊசி எடுத்திருக்கேன். மிஷினில் ஏற்கனவே இருந்த அந்த பழைய ஊசியை வந்து எக்காரணத்தை கொண்டுமே யூஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாயிண்ட் எல்லாமே துரு ஏறி கிடக்கும். நீங்கள் மிஷினில் நூல் எல்லாமே மாட்டிட்டு ஸ்டிச் பண்ணும்போது தைச்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தைக்கும்போது பார்த்தீங்கன்னா நூல் வந்துக்கிட்டே இருக்கும். அடடா, இதனால மிஷின் எதாவது கம்ப்ளைண்ட்டாக இருக்குமோன்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்பட்டுரும். அந்த மாதிரி நீங்கள் குழப்பம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கணும், பழைய ஊசியை கழட்டி ஓரமாக வச்சுட்டு புது ஊசி தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? நீங்கள் கடையில் போய் ஒரு ஊசி காட்டிங்கனாலுமே உங்களுக்கு ஊசி வந்து தருவாங்க. நான் அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இப்போ தைக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். பேப்பரில் வந்து எடுத்துகிட்டு மிஷினோட அந்த ஆக்சன் எல்லாமே எப்படி வேகமாக வேலை செய்யுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக பேப்பரில் எடுத்துகிட்டு அப்படின்னா நமக்கு அந்த அழுக்கு எல்லாமே இருந்துச்சு அப்படின்னாலுமே பேப்பரில் வந்து ஒட்டிக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பேப்பர் வைக்கிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பேப்பர் வந்து இடையில கிழியுது அப்படின்னா மிஷினில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். அதனால தான் நான் பேப்பர் வச்சு ட்ரையல் பார்த்துக்கிறது. பேப்பரில் ட்ரையல் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மிஷின் வந்து ரொம்ப ஃப்ரீயாக போகாமல் பிடிச்சி போகாமல் நீட்டாக போகுது அப்படின்னா மிஷின் கண்டிஷன் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலா எத்தனை பேர்த்துக்கு தெரியும் அப்படிங்கிற மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக பழகக்கூடிய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக டைலரிங் பழகுறீங்க, டைலரிங்கில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டைலரிங் சார்ந்த எண்ணற்ற வீடியோக்கள் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் நான் இந்த மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்காகவே பிரத்யேகமாக வீடியோ போடுறேன். ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய WhatsApp group வந்து கீழே இருக்குது. வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிங்க. அல்லது சேனலில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய சேனலில் ஜாயின் பண்ணிங்க. அப்டேட்டுகள் உடனுக்குடன் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you வாட்சிங். நன்றி. Tiruppur GR.